ராகி புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்குவோம். நல்லா கட்டி இல்லாமல் இப்படி உடச்சி விட்டுக்குவோம். புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்படி பிடிக்கும்போது இப்படி இப்படி கொலக்கட்டை மாதிரி வரணும். உடச்சி விட்டா உதிரணும். அந்த மாதிரி இருந்தால் கரெக்டான பதம். நல்லா கட்டி இல்லாமல் உடச்சி விட்டு இப்போ குட்டு வச்சுக்குவோம். புட்டு போ குழல்ல வச்சுக்கலாம். தேங்காய் ஒரு கப் அளவுக்கு திருகி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காயை போட்டுக்கிறேன். மாவை எடுத்து போட்டுக்கிறேன். தேங்காய் போட்டுக்கிறேன். இப்போ மாவை வச்சுக்கிறேன். மேலே கொஞ்சம் தேங்காய் வச்சுக்கிறேன். மூடி வச்சுருவோம். இப்போ நல்லா வேகட்டும். வாசம் வந்துடும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே அப்புறமா எடுத்து பார்ப்போம். இந்த மாதிரி நல்லா ஆவி வரும். ஆவி வரும்போது நல்லா வாசம் வரும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்துக்கிட்டால் புட்டு வெந்துடும். இப்போ புட்டை எடுத்துக்குவோம். புட்டு வெந்துருச்சு. இப்போ புட்டில் கலந்துக்குவோம். சூடாக இருக்கும்போதே நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். முக்கால் அளவு வெந்தால் போதும், ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. நல்லா கலந்து விட்டுக்குவோம். இல்லை நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து கூட போடலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்.
பாசிப்பருப்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.